அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். மாமனின் சதியை அறிந்தாய், மாதா பிதாவை பிரிந்தாய். மாமனின் சதியை அறிந்தாய், நீ மாதா பிதாவை பிரிந்தாய். சாமத்திலே இடம் பெயர்ந்தாய், சாதனை படைத்து உயர்ந்தாய். நீ சாதனை படைத்து உயர்ந்தாய். சாமத்திலே இடம் பெயர்ந்தாய், சாதனை படைத்து உயர்ந்தாய். மாமனின் சதியை அறிந்தாய், நீ மாதா பிதாவை பிரிந்தாய். சாமத்திலே இடம் பெயர்ந்தாய், நீ சாதனை படைத்து உயர்ந்தாய். நாமத்தை சொல்வோம் நித்தம், இசைப்போம் நாதன் உனை போற்றி விருத்தம். நாமத்தை சொல்வோம் நித்தம், இசைப்போம் நாதன் உனை போற்றி விருத்தம். சேமம் நல்கி தீர்ப்பாய் வருத்தம், சேமம் நல்கி தீர்ப்பாய் வருத்தம். நீ ஜெகத்தை செய்வாய் சீர்திருத்தம், நீ ஜெகத்தை செய்வாய் சீர்திருத்தம். மாமனின் சதியை அறிந்தாய், நீ மாதா பிதாவை பிரிந்தாய். தாமரைத்தாளில் அபயம் தரும் தாமோதரா நீ அன்பு நிலையம். தாமரைத்தாளில் அபயம் தரும் தாமோதரா நீ அன்பு நிலையம். வாமனன் உன்மேல் பிரியம், வாமனன் உன்மேல் பிரியம் வைப்போர் வாழ்வினில் ஆனந்தம் உதயம், வாழ்வினில் ஆனந்தம் உதயம். மாமனின் சதியை அறிந்தாய், நீ மாதா பிதாவை பிரிந்தாய். சாமரம் வீசுவோம் உனக்கு, சஞ்சலத்தை நீயும் விளக்கு. சாமரம் வீசுவோம் உனக்கு, சஞ்சலத்தை நீயும் விளக்கு. பூமழை தூவிடு எமக்கு, பூமழை தூவிடு எமக்கு. எம்முள் புலகாங்கிதத்தை பெருக்கு, எம்முள் புலகாங்கிதத்தை பெருக்கு. மாமனின் சதியை அறிந்தாய், நீ மாதா பிதாவை பிரிந்தாய். சாமத்திலே இடம் பெயர்ந்தாய், சாதனை படைத்து உயர்ந்தாய். நீ சாதனை படைத்து உயர்ந்தாய், சாதனை படைத்து உயர்ந்தாய். நன்றி, வணக்கம்.